இல்லை, நாங்கள் விலைவாசி நாங்கள் நிறைய பேர்ட்ட கே கேட்டதில் விலைவாசி உயர்வுக்கு வந்து மத்திய மாநில அரசை சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் யார் காரணம் நினைக்கிறீங்க? உண்மையான காரணம் யார்?
அதுங்க விலைவாசி ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கினா இன்றைக்கி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், ஐநூறுரூவா வாங்குறான்ல. அது எவன் வந்தாலும் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் விலைவாசி கூட தான் போகும். வேணா அது காரணமாக சொல்லலாம், ஸ்டாலின் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும். அதுதாங்க லாண்டு மத்திய மாநில அரசு மேலே தான் சொல்லுவாங்க. ஒரு இவங்க கேட்டால் அதுக்கு ஏதாவது டைவர்ட் பண்ணுவாங்க. மத்திய அரசில் இப்போ இப்போ குறுவை சாகுபடி நெல் எடுக்கலாங்கிறதுக்கு எடப்பாடி கையெழுத்து போட்டான், அதனால தான் நாங்கள் நெல் எடுக்க முடியலங்கிறாங்க. இது எவ்வளோ பேருக்கு ரீச் ஆகும்? நெல் வீணாக போகுது, அவ்வளோதான். வெகுஜன ரோட்டில் போகிறவனுக்கு என்ன தெரியும், நெல் முளைச்சி கிடக்கு, ஸ்டாலின் எடுக்க மாட்டான்னு போகிறோன்னு சொல்லிட்டு போவான். ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து எடப்பாடி போய் அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய் அந்த ஸ்கீமில் கையெழுத்து போட்டு வந்துட்டார், அதனால தான் எங்களால் ரெண்டாயிரம் மூட்டை எடுக்க முடியலங்கிறான் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டு. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்? அந்த நெல் மூட்டை கொள்முதல் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து ஆயிரம் மூட்டைக்கு மேலே பண்ணக்கூடாதுங்கிற இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது பண்ணியிருக்காங்க. ஆமாம், அந்த எடப்பாடி ஆட்சியில் அதை அவர் சைன் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனுடைய பஞ்சாபில் அதை பண்ணலை, அதனால தான் ரோட்டுக்கு வந்து விவசாயி போராடினான். புரியுதுங்களா? இங்கே அந்த அளவுக்கு போராட முடியல. அதுக்கு தான் சொன்னால் எடப்பாடி வந்தாலும் பிஜேபி வந்தாலும் ரெண்டும் ஒன்று தான்.